வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் இன்றைய எபிசோட்ல செழியன் குடித்திருப்பதால் அவரை கோபி வீட்டில் கொண்டு வந்து விடுகிறார். அவரை பார்த்ததும் ஈஸ்வரி மற்றும் பாக்கியா சண்டை போடுகிறார்கள். அதற்குள் கோபி, இந்த வீட்டில் செழியனுக்கு நிம்மதி இல்லை, அதனால தான் அவன் தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை பார்க்கிறான், எனக்கும் என் பையனுக்கும் நடுவில் நீங்க யாரும் தலையிடாதீங்க என்று கூறிவிட்டு செல்கிறார். கோபி பாக்கியா வீட்டிலிருந்து வெளியே வருவதை பார்த்த ராதிகாவின் அம்மா உடனே உள்ளே சென்று போட்டுக் கொடுக்கிறார். அதன்படி கோபி வந்ததும் உங்களைத்தான் அந்த வீட்டில் யாருமே மதிக்கிறது இல்லையல்ல, அப்புறமே இந்த வீட்டுக்கு போறீங்க என்று ஆரம்பிக்கிறார். உடனே கடுப்பான கோபி, அம்மா போனேன், செழியன் குடிச்சிருந்தான், அதனால அவனை விட போனேன், வேற எதுவும் இல்லை, என் விஷயத்துல தலையிட்டு பிரச்சனை பண்ணணும்னு நினைக்காதீங்க, உங்க அம்மா வந்தது எனக்கு பிடிக்கலன்னு நான் அப்பவே ராதிகா கிட்ட சொன்னேன், ஆனா உடம்பு சரியில்லைன்னு தான் சும்மா இருந்தேன், இனி என் விஷயத்துல தலையிட்டீங்க அவ்வளவுதான் என்று எச்சரித்து விட்டு செல்கிறார். அவர் சென்றதும் பாத்தியா ராதிகா, மாமியார்னு கூட பார்க்காம உன் புருஷன் எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியா என்று சொல்கிறார். அதை கேட்ட ராதிகா, நீ சகுனி வேலை பார்த்தா அப்படித்தான் பேசுவார் என்று பதிலடி கொடுக்கிறார். மற்றொரு புறம் ஜெனி செழியனை நினைத்து பயப்படுகிறார். முன்னதாக மாலினியுடன் இருந்த சமயத்தில் தான் செழியன் இப்படி குடிச்சிட்டு இருந்தான், இப்போது மறுபடியும் குடிப்பதை பார்த்தா பயமாக இருக்கிறது என்று புலம்புகிறார். அதை கேட்ட பாக்கியா இது குறித்து செழியனிடம் பேச அவரோ ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என கூறி பதறுகிறார். பின் ஜெனியிடம் இது குறித்து விளக்கம் அளிக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.